அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். என் பெயர் பார்த்தசாரதி. நான் தென்காசி மாவட்டத்திலேருந்து கடையநல்லூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு Astrology மேலே எனக்கு கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அது எப்படி படிக்கணும் வைக்கணும்னு ரொம்ப நாளாக ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது வெப்சைட்ல பார்க்கும்போது ALP ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் கொஞ்சம் யோசித்தேன், ஜோதிடம் படித்தா கணக்கு வழக்குகள் எல்லாமே பார்க்கணுமே, நமக்கு அது கொஞ்சம் சிரமமா இருக்குமேன்னு யோசித்தேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ALP மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இவங்க எப்படி கரெக்டா துல்லியமா கணிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தேன். நிறைய யூடியூப்ஸ் வீடியோல எல்லாமே பார்க்கும்போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா நான் ஜாயின் பண்ணேன். ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ்லேயே வாங்கும்போது 4 மணிக்கு எந்திரிச்சு பண்ணேன். நான் காலேஜ்லயும் சரி, யூனிவர்சிட்டிலையும் சரி, எக்ஸாம்லையும் சரி 4 மணிக்கு எந்திரிச்சு தான் நான் படிச்சதே இல்லை. இப்போ 4 மணிக்கு எந்திரிச்சு எல்லாமே முடிச்சு 4:30க்கு கிளாஸ் அட்டன் போது அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. அப்படி கிளாஸ் ஸ்டார்டிங்ல இருந்து எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு, என்னடா இப்படி ஜோசின்னு சொல்றாங்களே, மனப்பாடம் பண்ணணுமா, கணக்கு பார்க்கணுமா, ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா கிளாஸ் போக போக அவங்க சொல்லக்கூடிய மெத்தட் எல்லாமே ஈஸியா புரிஞ்சிச்சு. ஒவ்வொரு நோட்ஸா எடுத்து ஒவ்வொரு ஒரு நாளும் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா போணுச்சு. அந்த கிளாஸ் மட்டும் போனதில்லை, அதுக்கடுத்து கொஸ்டின் ஹவர்ஸும் கொஞ்சம் டைம் கொடுத்து கேட்கும் போது நிறைய டவுட் எல்லாமே ரொம்ப கிளியராகவே புரிஞ்சிச்சு. இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்கும் போது ஒரு சின்ன ஒரு கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டேன். தாங்க வா, உன்னோட டேட்டா பத்தி சொல்ல நான் சொல்றேன் அப்படின்னு. அப்படி ரிசர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2-3 பலன்கள் சொல்லும் போது அவங்களே கொஞ்சம் என்னடா இப்படி சொல்ற, ஷார்ட்டான புரியல இப்படி சொல்றியா, கரெக்டா அக்யூரிட்டியா சொல்றியா அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த ஜோதிடத்துக்கு வந்து பொதுவுடை ஐயா அவர்கள், pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் அவ்வளவான விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனா சிலவங்க ஒரு விஷயத்த மற்றவங்க கூட இந்த வேர்ல்டுல வந்து ஷேர் பண்ணிக்கிற மாட்டாங்க. ஆனா அவ்வளவு தத்துருவமா எவ்வளவு நாள் உழைப்பை வந்து நமக்காண்டி கொடுத்துருக்காங்க. அது வந்து பெரிய விஷயம். அந்த காலத்துல ஜோதிடங்கள்லாம் பார்க்கும்போது பல வருடங்கள் ஆகும். கணக்கெல்லாம் பார்த்து ஜாதகங்கள்லாம் எழுதுனா அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும் ஜாதகம் கட்டம். ஆனா இப்ப நமக்கு கண் முன்னே அந்த சாஃப்ட்வேர் வந்துருது. என்ன டேட்டா பத்தி, என்ன டைம், என்ன பிளேஸ் கொடுத்தா நமக்கு வந்து ரொம்ப துல்லியமா கணிச்சிடுது. அந்த சாஃப்ட்வேர்லாம் கொண்டு வருதுன்னா ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் ஒரு பெரிய லெஜெண்டு தான் ஐயா சொல்லலாம். அதே மாதிரி இந்த teacher Santhakumar sir, Uma Venkat madam, இவங்கெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது முகமே சுளிக்காம எவ்வளவு கன்ஃபியூஷன் எதிர்த்தரப்புல இருந்து கொஸ்டின் கேட்டாலும் அவ்வளவு பாசிட்டிவா ரொம்ப தெளிவா சொன்ன ஒரு எக்ஸ்பிரஷன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எந்த ஒரு நெகட்டிவ் இல்லாம யாரையும் கோவப்படாம அவ்வளவு சாஃப்டா ஹேண்டில் பண்ணாங்க. எல்லா டீச்சர்ஸும் நல்லா கத்து கொடுத்தாங்க. அதோட என்னோட கோச்சர் வந்து சங்கரேஸ்வரி மேடம். அந்த சங்கரேஸ்வரி மேடம் பார்த்தா நான் ஃபோன் பண்ணும்போது கொஞ்சம் யோசிப்பேன், ஐயோ அவங்களும் ஒர்க்ல இருப்பாங்களே, நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனா அப்படின்னா இல்லை, ஃபோன் பண்ண அடுத்த செகண்ட்ல என்னப்பா நீ என்ன. அடுத்த ஒரு நாள் ஒரு நண்பர் வந்திருந்தாரு, அவருக்கு ஒரு பிரசன்னன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் பார்த்தேன்.
அந்த பிரசன்னம் பார்க்கும்போது துல்லியமா டக்குன்னு ஒரு 3-4 பலன்கள் சொல்லும் போது அவரே மிரண்டுட்டாரு. ஆனா நான் நினைச்சேன் என்னன்னா, பிரசன்னம்னா பெரிய ஏதோ பல மந்திரங்கள் படிக்கணுமோ வைக்கணுமோ நினைச்சேன். ஆனா அந்த எளிமையாக அந்த கொஸ்டினுக்கு அவர் கேட்டதுக்கு நான் பதில் சொல்லும் போது எனக்கு இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்ட், நிறைய ஆராய்ச்சி எல்லாம் பண்ணணும், நிறைய இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் எல்லாமே வந்துச்சு. இப்போதைக்கு நான் பேசிக் தான் முடிச்சிருக்கேன். அட்வான்ஸ் படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் வருதோ நான் அவ்வளோ படிச்சு நிறைய பேருக்கு பலன் சொல்லணும், நானும் நிறைய கத்துக்கணும். ALP வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு உயிர் மாதிரி இருக்கு. Thank you.